ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? இந்த சாயப்பா சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக பலிக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவிட்டு நான் சொல்வதை கேள். ஆம் செல்லமே, நான் சொல்வது என்ன தெரியுமா? நீ எப்பொழுதும் மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. நீ தனித்துவமான உயிர். நீ செய்யும் செயல்கள் யாவும் தனித்துவமானவை என்று இந்த சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். இதுவரை உன் வாழ்வில் எவ்வளவு அனுபவங்களை பெற்றிருப்பாய். அந்த அனுபவங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை செதுக்குவதற்காகவே தான். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஆர்வத்தை அதிகப்படுத்தி கொண்டே இரு. உன்னில் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறேன் இந்த சாயப்பா. ஆகையால் பயந்து பின்வாங்கி விடாதே என் செல்லமே. நீ எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்துடன் மட்டுமே இருக்க வேண்டும். முரு சாயை சாயி என்று என்னை மட்டுமே நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு சாதகமாக இந்த சாயப்பா மாற்றித் தருவேன் என்பது நூறு சதவிகிதம் உண்மை. ஆகவே எதிலும் உன்னை மகிழ்ச்சியோடு தான் நான் வாழ வைப்பேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை என்றும் நான் நிச்சயமாக காத்து துணையாக நிற்பேன் என் செல்லமே. துணிந்திலில் நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, நிதானத்தோடு இரு. சாயி சாயி என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்லமே, கொஞ்சம் திரும்பிப்பார். உன் பின்னால் தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ எங்கு நினைத்தாலும் எப்படி நினைத்தாலும் உனக்கு உடனே நான் காட்சியளிப்பேன் என் செல்லமே. இதற்காகத்தான் இந்த அப்பா உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். இதற்காகத்தான் உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். நீ எனக்கு சேர வேண்டிய செல்ல குழந்தை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. நீ எங்கே இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்வேன். நீ என்னிடத்தில் இருந்தால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி என்று எனக்கு தெரியும். ஆதலா ஆதலால் தான் அனைத்து உறவுகளிடம் இருந்து நீ பிரிக்கப்பட்டாய். உன் உறவுகளிடம் இருந்து அனாதையாக அனாதையாக பிரிக்கப்பட்டு விட்டாய் என்று எத்தனை முறை என்னிடம் அழுதிருக்கின்றாய். அது அனைத்தும் மாயைதான். அவர்கள் அனைவரும் உன்னுடன் இருக்கும் காலம் முடிந்து விட்டது. அவர்கள் பிரிவால்தான் உன் வாழ்வு உயரும் என்பது எனக்கு எழுதப்பட்ட விதி என்பது உனக்கு எழுதப்பட்ட விதி. புரிந்து கொள் என் செல்லமே.
இது அனைத்தையும் எழுதப்பட்டு தான் நீ இந்த சாயப்பாவிடம் தஞ்சம் புகுந்திருக்கிறாய். ஓம் சாயி சாயி என்று என் சொல்லும் என் செல்ல பிள்ளை நீ. உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். முழுமையாக நம்பு. ஆகவே பயப்படாதே, நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காது. என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டு இரு. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருகிறேன். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் அல்ல, நான் நல்ல முறையில் மாற்றுகிறேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்துதான் கொடுப்பேன். ஆனால் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது சத்தியம் என் செல்லமே. சாயி சாயி என்று என் முகத்தை சென்று சற்று நன்றாக உற்றுப்பார். நான் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்கிறேனோ அதே போன்று உன்னையும் மகிழ்ச்சியோடு தான் நான் வைக்கப் போகிறேன். என்னை தேடி ஆலயத்திற்கு வந்துவிட்டதே என்று நான் எப்படி உள்ளம் மகிழ்வோடு இருக்கிறேனோ அதே போன்று உன் வீட்டிற்கு நானும் வந்து உன்னோடு அமர்ந்து உனக்கு தேவையான அனைத்தையும் இந்த சாயப்பா நிச்சயமாக செய்து தருவேன். இது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. என்னை முழுமையாக நம்பு, என் வார்த்தைகளை நம்பு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும்படிதான் இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிப்பேன். நீ எப்பொழுதும் என்னை சாயி சாயி என்று அழைத்தாய் அல்லவா? இதோ உன்னை பார்க்க ஓடோடி வந்திருக்கிறேன். பிறகு என்ன உனக்கு? என் செல்லப்பிள்ளையே, அன்றாட வேலைகளை கவனமுடன் பார், கவனமுடன் செய். நிச்சயமாக உன்னை நான் பாதுகாப்பேன். நீ கூப்பிட்ட குரலுக்கு உனக்குள்ளே இருந்து உன்னை வழி நடத்துவேன். உன்னை எந்த ஆபத்தும் நெருங்காமல் பார்த்து கொள்வேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான தேவைகளை நிச்சயமாக உன்னிடம் வந்தடையச் செய்வேன். ஆம் செல்லமே, இதோ உன் கரங்களை நான் இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். நீ என்னை மழையென நம்பு. உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களை பார்த்தால் உன் மனம் தளர வேண்டாம். யார் முன்னாலும் கைகட்டி நிற்பது உன் விதியால் உன் விதியல்ல என் செல்லமே. நான் இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காகவும் யாரிடமும் போய் நிற்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உன் கரங்களை இறுகப் பற்றி கொண்டு நான் இருக்கிறேன் அல்லவா? இந்த சாயப்பா உன் கரங்களை நான் இறுகப் பிடித்திருக்கிறேன். உன் கையை நீட்ட வேண்டிய இடம் என் அருளை பெறுவதற்காக மட்டுமே. உன் தலையை குனிய வேண்டிய இடம் என் சன்னதி முன் மட்டும்தான் என் செல்லமே. அதை முதலில் நன்றாக கவனமாக கேட்டுக்கொள். சில நேரங்களில் என் ஆலயத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்கிறாய், ஆனால் தடை வந்து கொண்டே இருக்கிறது.
உன் கர்ம வினைகள் மாயைகளின் மூலம் அந்த தடை ஏற்படுத்துகிறது. புரிகிறதா? நீ ஆலயம் போய் பக்தி செய்தால் உன் கர்ம வினை நான் அகற்றி விடுவேன் என்று அந்த மாயை உனக்குள் இருந்து வேலை செய்கிறது. நீ என்னுடைய ஆலயம் வர முடியாவிட்டாலும் உன் வீட்டிலிருந்து விளக்கேற்றி நீ என்னை வணங்க வணங்க, சாயி சாயி என்று என்னை வணங்க வணங்க உன்னை பிடித்த அந்த பீடைகள் எல்லாம் விலகி ஓடிவிடும். பிறகு நீ நினைத்தது போல் என்னை வந்து ஆலயத்தில் பார்க்கலாம் என் செல்லமே. மனதை போட்டு குழம்பிக் கொள்ளாமல் வீட்டில் இருந்தபடியே சாயி சாயி என்று என்னை அழைத்து சொல்லு, மனமுருக வேண்டு என் செல்லமே. உன் அருகில் இருந்து உன்னை வழி நடத்துவேன் நிச்சயமா. அதே போலத்தான் உனது வாழ்க்கையை பிறர் விருப்பத்திற்கு அல்ல, உன் மனம் விரும்பும் நல்ல பாதைக்கு நடத்தி சொல். நீ விரும்பும் நன்மையையும் நீ விரும்பும் அமைதியையும் நிச்சயமாக உருவாக்கும் அந்த சக்தி உனக்குள் இருக்கிறது. ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள், உன் சந்தோஷம் மற்றவர்களின் மனதை காயப்படுத்தும் வழியில் இருக்கக்கூடாது. உன்னுடைய சந்தோஷம் மற்றவர்களின் மனதை காயப்படுத்தும் வழியில் இருக்கக்கூடாது. இதை நான் பலமுறை உன்னிடம் சொல்லி எச்சரிக்கை செய்திருக்கிறேன். நீ மகிழ்ச்சியாக வாழ்வதோடு உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் ஒளிபரப்பும் வாழ்க்கையை என் ஆசீர்வாதம். புரிகிறதா? நீ உன் பாதையில் நம்பிக்கையோடு நட. மற்றவர்கள் பேசும் வார்த்தைகளிலால் உன் நடையை தடுமாற விடாதே நிச்சயமாக. ஏனென்றால் உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக, பலன் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் சோம்பேறித்தனமாக இருக்காதே, உழைத்து கொண்டே இரு. ஆம் செல்லமே, சாயி சாயி என்று என்னை மனதார நினைக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.